ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ நம்ம வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஃபிசிக்ஸ் இயற்பியல் கொஸ்டின் பேப்பர் இரண்டாம் திருப்பல் பொதுத் தேர்வுக்கான ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர். இதை வந்து ஃபுல்லாக பார்த்துக்குங்க லாஸ்ட் வரைக்கும். இதுலேருந்து நம்மளுக்கு மேக்ஸிமம் ஆனுவல் எக்ஸாமுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் லைக் வந்து நம்மளுக்கு ஒரு மோட்டிவேட் கிடைக்கும். அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு போடும்போது ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகே, இது வந்து டோட்டல் பார்த்தோமாக்க செவன்ட்டி மார்க்கு. அதில் ஃபிஃப்டீன் மார்க் வந்து என்னது ஒன் வேர்ட்ஸ். சரிங்களா? ஒன்றாவது வந்து மின்காந்த அலைகளை பொறுத்து தவறான கூற்று எது? அதுக்கடுத்து ரெண்டு, காற்றில் ஒளியின் திசைவேகம் மற்றும் அலைநீளம் முறையே என்ன? இந்த இது கொஞ்சம் நம்ம ரீடு பண்ணுவாங்க, லேட்டாகும். So you have to read once and take answer from your books. Okay students, and இது டோட்டல் ஒன் வேர்ட்ஸு. சரிங்களா? எட்டு பத்தமாக ஏசி மின்னிய மின்னியற்றியின் தத்துவம். ஒம்பது கேத்தோடு கதிர்களின் மின்னூட்டம். ஒரு நோட் கோட்டின் ஒரு நோட் கேட்டின் உள்ளீடு A equal to one zero one one எனில் அதன் வெளியீடானது என்ன? ஐம்பது மெகா எம்ஹெச் மின் தூண்டியலில் ஃபோர் ஏ மின்னோட்டம் பாயும் போது சேமிக்கப்படும் ஆற்றல் என்ன? பன்னெண்டு நீங்கள் ரீட் பண்ணுங்கள். பதிமூணாவது ஹைட்ரஜன் நிறமாலையில் பாமர் வரிசையில் முதல் வரியின் அலைநீளம் காமா எனில் இரண்டாவது வரியின் அலைநீளம் என்ன? ஒரு ரொட்டி சுடும் மின் இயந்திரம் இரநூத்தி நாற்பது வோல்ட்டில் செயல்படுகிறது. அதன் மின்தடை நூற்றி இருபது ஓம் எனில் அதன் திறன் என்னது? பதினஞ்சாவது ஒன்று பார்த்தோமா கீழ்கண்டவற்றில் இயற்கையான நானோ பொருள் எது? அதுக்கடுத்து பார்த்தோமாக டூ மார்க் கொஸ்டின். இதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் எழுதிருக்காங்க. டிரான்சிஸ்டர் ஒன்று பொது அடிவாய் சுற்றில் உள்ள போது மின்னூட்ட பெருக்கம் alpha equal to zero point nine five மற்றும் I E equal to one milliampere எனில் ஐசி மற்றும் ஐபி மதிப்புகளை கணக்கிடுக. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. சரிங்களா? பார்த்துட்டு நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தோமாக இதில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வந்து இந்த கொஸ்டின் வந்து இம்பார்ட்டண்டானது சொன்னோம். அதுக்கடுத்து த்ரீ மார்க் கொஸ்டின். இதில் வந்து தேர்ட்டி த்ரீ வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின். சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? ரேடான் உள்ள சிறு அளவு கதிரியக்க பொருள் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சிதைவடைய ஆகும் காலத்தை கணக்கிடுக. ரேடாரின் அரை ஆயுள் காலம் ஈக்குவல் டு மூணு புள்ளி எட்டு நாட்கள். சரிங்களா? இது போக மீதி அஞ்சு நம்ம டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து முப்பத்தி ரெண்டு அந்த கேள்விகளை நம்ம எழுதலாம்.
அடுத்து பார்த்தோம்னா ஃபைவ் மார்க் கொஸ்டின்ஸ். அனைத்து வினாக்களுக்கும் விரைவான விடையளி. இது வந்து பெரிய பிக் கொஸ்டின்ஸ். முப்பத்தி நாலு மின்மாற்றியின் தத்துவம், அமைப்பு மற்றும் செயல்பாட்டை விளக்கு. ஒரு முழு அலைதிருத்தியின் அமைப்பு மற்றும் செயல்படும் விதத்தை தகுந்த மின் சுற்று படத்துடன் விளக்குக. என்ன தேர்ட்டி ஃபைவ் நிலை மின்னியலின் காஸ் விதியை கூறுக. மின்னூட்டம் பெற்ற முடிவில்லா நீளமுள்ள கம்பியினால் ஏற்படும் மின்புலத்திற்கான சமன்பாட்டை பெறுக. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் இது ரீட் பண்ணிக்கலாம். யங் இரட்டை பிளவு ஆய்வில் பெறப்படும் பட்டை வளத்திற்கான கோவையை பெறுக. அதுக்கடுத்து முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தெட்டு இதெல்லாம் நம்மளுக்கு வந்து மோஸ்ட் இம்பார்ட்டண்டான கொஸ்டின் நினச்சிக்கோங்க. இதை வந்து ஃபிசிக்ஸை பொறுத்தவரை புரிஞ்சு படிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து எக்ஸாமில் போயிட்டு மறந்துடுவோம். ஸோ கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சு படிங்க. அப்படி உங்களுக்கு புரியலைன்னா உங்கள் ஸ்டூடெண்ட், நம்ம ஃப்ரெண்டு இல்லைன்னா டீச்சர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம் students. And okay, thank you for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடமிருந்து விடைபெறுவது T N Study Guide.